ஏ ஷான்,
சொல்கிறா.
இந்த மாதிரி கிறிஸ்மஸ் நிகழ்ச்சிக்கு நம்ம ஸ்கிட்லாம் பண்ண போகிறோம்
ஆமாண்டா, எனக்கும் ஃபாஸ்ட்டு ஃபோன் பண்ணியிருந்தாரு.
சொல்லியிருந்தாடா. ம் சரி ஓகே, நான் ஒரு ஒருத்தருக்கா ஃபோன் பண்ணுறேன்.
பசங்களை ரெடி பண்ணோம்டா. நீ ஃபஸ்ட்டு ஜேம்ஸ்க்கு ஃபோன் அடி.
ஜேம்ஸுக்கா? சரி இப்போ பண்ணுறேன். ஹலோ ஜேம்ஸ், எங்கடா இருக்கா?
சொல்லு மாமி, வீட்டில் தான் இருக்கேன்.
என்னடா தூக்க கலக்கத்தோட பேசுகிற? நைட் ஷிஃப்டா?
ஆ
சரி, இந்த மாதிரி ஸ்கிட்டு நம்ம பண்ண போகிறோம் கிறிஸ்மஸ் அன்னைக்கு, வர முடியுமா இப்போ ப்ராக்டிஸ்க்கு?
ஆ மாமி முடியாது மாமி, நைட் ஷிஃப்ட் இருக்கும்.
என்னடா வேலை கிடைக்கிறதுக்கு முன்னாடி கோயிலே குளம்னு உட்காந்துட்டு இருந்த, இப்போ என்னன்னா நைட் ஷிஃப்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க.
ம் மாமி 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 அப்படிலாம் சொல்லாத மாமி, நிஜமாலே முடியாது மாமி. நிஜமாலே நைட் ஷிஃப்ட்டு போட்டு தாளிச்சு எடுத்துருவானுங்க, அதனால தான் சொல்கிறேன். நான் புரிஞ்சுக்க மாமி.
சரி ஓகே விடு, நான் வேறு யாரும் என்ன பார்த்துக்கிறேன்.
ம் சரி மாமி.
என்னடா இவன் இப்படி சொல்கிறான், நைட் ஷிஃப்ட்டுன்றான், ஃபஸ்ட்டு கேட்டால் வேலை இல்லைன்றான், அப்புறம் இப்போ வந்து வேலை கிடச்சுன்னு.
வேலை கிடைக்கிறதுக்கு முன்னாடி சர்ச்சேன்னு இருந்தான்டா. இப்போனா கிரிக்கெட்டு அது ஜேம்ஸ்னு பேர் வச்சாலே இப்படி தான் போல. ஏய் அவனுங்க போறானு பாரு, அவனுங்களை புடி. ஏ எட்வினே, ஜாக்கி எங்க வாடா.
எங்கடா போகிறீங்க?
அப்பயே சொன்ன பக்கத்து தெரு சுற்றின்னு போகலாம், நீ வேணா மாட்டேன் வா. நான் சொல்லுங்கண்ணே.
எங்கடா போறீங்க?
சும்மா வெளியே போகிறேண்ணே.
அப்படியா, சரி. 25ஆம் தேதி வந்து கிறிஸ்மஸ் வருதுல்ல, அதுக்கு ஸ்கிட்டு டெக்கரேஷன் ஒர்க் இருக்குது, சாங் ப்ராக்டிஸ் இருக்குது, எல்லாத்துக்கும் வந்துடுவீங்களா?
ஆமாம்.
முக்கியமாக சர்வீஸ்க்கு வந்துடுவீங்களா?
இல்லை, நான் வரவே முடியாதுண்ணே, வெளியே போகிறேண்ணே.
ஏன்டா எங்கடா போகிற?
பப்புக்கு போகிறேண்ணே.
பப்புக்கா? எதுக்குடா பப்புக்கு?
ஒரு பையன் ட்ரீட் வைக்கிறேண்ணா, அதான் போகிறோம்.
ட்ரீட்டா? என்ன ட்ரீட்டு? எதுக்கு ட்ரீட்டு?
ஏசப்பாக்கு பர்த்டே இல்லை, அதான் ட்ரீட் வைக்க போகிறோம், அதான் போகிறோம் நாங்கள் எல்லாரும்.
ஏசப்பா பர்த்டேக்கு ட்ரீட்டு வைக்கிறானா? யாரா அந்த பையன்?
ஆமாண்ணே, நான் தான் அந்த பையன்.
நீதான் அந்த பையனா? ஏ இருடா, உங்க அப்பா கிட்ட சொல்றோம்டா.
ஆ போயிட்டு சொல்லு சொல்லு, அவருக்கு எனக்கு சண்டை வரணும், நான் ரொம்ப நாளாக காத்துன்னுக்கிறேன்.
என்னடா இவன் இப்படி சொல்கிறான், அவங்க அப்பாவையும் மதிக்க மாட்றான், கேட்டால் யாரா அந்த பையன், நான் தான் அந்த பையன்றான்.
அதை விட்றா, அவனாவது பரவாயில்ல தூங்கின்னு வரல. இவனா ஏசப்பா பேரை வச்ச குடிக்கிறான்.
சரி விடு, இன்னொருத்தருங்க அது பண்ணுவோம். இவனுங்கடா இந்த தெருலேருந்து வரானுங்க.
ஏய் இந்த சந்துல இருந்து எங்கடா வரீங்க? எங்க வா. எங்க போறீங்க?
பார்க்குக்கு போகிறோண்ணா.
எங்க போற?
பார்க்கு பார்க்குக்கு பார்க்குக்கு.
பாட்டி வீட்டுக்கா? பார்க்குக்கா? சரி, அதை விட 25ஆம் தேதி வந்து கிறிஸ்மஸ் இருக்குல்ல, கிறிஸ்மஸ் ப்ரோக்ராம் பண்ணோம், ஸ்கிட்டு, அதுக்கப்புறம் சாங் ப்ராக்டிஸ் இருக்குது, டெக்கரேஷன் இருக்குது. ஸோ அதனால் வந்துருங்கடா. சரியா? கண்டிப்பாக வந்துருங்களா சர்வீஸ்க்கு?
நாங்கள் சர்வீஸுக்கே வர மாட்டோண்ணா.
ஏன்டா
பீச்சுக்கு ஃபோட்டோ ஷூட்டுக்கு போகிறேண்ணே.
பீச்சுக்கு? சரி, சர்வீஸ் முடிச்சுட்டு போடா.
ஓ, அங்கே இன்ஸ்டாவில் ரீல்ஸ் போன கேமராலாம் சொல்லியாச்சு, திருப்பி கேட்டெல்லாம் தர முடியாது, தர மாட்டார் அவர்.
டேய் கடவுள், ஏய் 25ஆம் தேதி கடவுள் நம்மளுக்காக மரித்திருக்காரா, அதுக்காண்டி நம்ம எதனா பண்ணணும்டா.
டைமிங்குள்ளே போனோம்.
சரியா? நம்ம வரணும்டா, ப்ளீஸ்ரா.
நோ, ஒரு நாள் ஃபுல்லாக அங்கே தான் ஸ்பெண்ட் பண்ணோண்ணா.
ஸ்பென்ன்றது உன் வாயில வரல, நீ ஏன் அதெல்லாம் பண்ணுற?
ஏன்டா மொட்டை, உனக்கே ஸ்பென்னுன்னு வாயில வரல, அவனை சொல்கிறியா நீ?
சரி, அது விடு, அது விடு, விடு, வந்துருங்கடா. 25ஆம் தேதி வந்துருங்களா?
டைம்லாம் வேஸ்ட்.
ஏய், இவங்களே நான் பேசுனுங்கிற, வாடா போகலாம் நீ வேறு.
என்னடா இவனை கேட்டால் நைட் ஷிஃப்ட்டுன்றான், அவனை கேட்டால் பப்புன்றான், இவனை கேட்டால் ஃபோட்டோ ஷூட்டுன்றான், என்னதான்டா?
அது விடு, போக சொல்லி வாடா போடா சொல்லிட்டு போறானுங்க.
ஆமாம், அதையோட சொல்லி நிப்பாட்டினாங்களே அதே பரவாயில்ல, இல்லைன்னா மரியாதையே போயிருக்கும்.
சரி, யாரும் வரமாட்டாங்க, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஃபாஸ்ட் வேறு நம்மள தான் இது பண்ணிருப்பாரு.
அதுதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி வேறு யாராவது இருக்காங்களா பார்ப்போம்.
சரி, உன் கான்டாக்ட் லிஸ்ட்டில் வேறு யாருனா இருக்கானுங்களா பாரு. அந்த கண்மணி எலிசபெத்லாம் இருக்காங்களா, அதுக்கெல்லாம் ஃபோன் அடி, எங்கே இருக்காங்கன்னு கேளு.
சரி ஒரு நிமிஷம். சரி சரி பார்க்குறேன். சர்ச்சைக்கே ஒழுங்கா.
ரிஹர்சலுக்கும் சாங்க்கும் ரிஹர்சலுக்கும் வர மாட்டுது, ஸ்கிட் ப்ராக்டிஸ்க்கு வர மாட்டேங்க. ஃபோன் அடி, ஃபோன் அடி, எங்கே இருக்குன்னு கேளு.
சரி இரு பார்க்குறேன் என்னன்னு.
ஐயா தர்மம் பண்ணுங்க ஐயா.
அங்கே பக்கத்தில் பக்கத்தில் ஒருத்தன் வெயிட்டாக இருக்கான், அவனை கேளு.
ஐயா மகாபிரபு தர்மம் பண்ணுங்க ஐயா.
ஐயா தரணும்னு ஆசையாக தான் இருக்குது, எதுவும் இல்லையா தரத்துக்கு.
ஐயா உங்களை பார்த்தா பெரிய வீட்டு பையன் மாதிரி தெரியுறீங்க.
பார்க்க அப்படிதான் தெரியும், எதுவும் இல்லையா.
ஐயா அட்லீஸ்ட் எனக்கு ஒரு ட்ரெஸ்ஸாச்சும் வாங்கி கொடுங்க ஐயா.
ட்ரெஸ்ஸா எங்களுக்கே இல்லை, இவன் வேற.
நாங்களே ஒன்றும் கிறிஸ்மஸ்க்கு ட்ரெஸ் எடுக்காம தான் இருக்கணும். எடுக்கணும் ஐயா, எடுக்கணும் ஐயா.
ஐயா சாப்பாடாச்சும் வாங்கி கொடுங்க ஐயா.
சாப்பாடு தானேயா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கிறிஸ்மஸ் அன்னைக்கு எங்கள் சர்ச்சில் பிரியாணி போடுறாங்க, வயிறு நிறைய சாப்பிட்டு போகலாம். அதனால் கிறிஸ்மஸ் அன்னைக்கு வந்தால் போதும்.
ஆக மொத்தம் உங்க காசுல எதுவும் பண்ண மாட்டீங்க.
இவன் வேற என்னடா நம்ம உயிரை வாங்கின்னு இருக்கான்.
ஆல்ரெடி டெக்கரேஷன் பசங்க வரலன்னு இது பண்ணியிருந்தா இவர் வேறு வந்து ட்ரெஸ் எடுத்து கூட சாப்பாடை போட நம்மள வேறு உயிரை வாங்கின்னு இருக்காப்புல.
அப்போ உங்களுக்கு அவங்களுக்கு என்ன ஐயா வித்தியாசம்? பிச்சைக்கார பசங்களா?
என்னடா இப்படி சொல்லிட்டான்? அவங்களுக்கு அந்த பசங்களும்
ஏ அவன் பிச்சைக்காரன் சொன்னது கூட பிரச்சனை கிடையாதுடா. அந்த பசங்க கூட கம்பேர் பண்ணி சர்ச்சுக்கு வராத அவனும் கூட கம்பேர் பண்ணி பேசிட்டாராடா. மனசே கஷ்டமா இருக்குடா.
அதோடு நம்மளுக்கு இப்போ ஒரு தெளிவு கிடைக்கும். என்னன்னா, இல்லை இல்லை நம்ம ரெண்டு பேரும் தான் சொன்னா, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆனால் பிச்சைக்காரன் உன்னை தான் சொன்னார்னு நினைக்கிறேன்.
சரி, நம்ம எதாக இருந்தாலும் போதகர்கிட்ட கேட்டு ஒரு தெளிவு கிடைக்கும். சரி, நம்ம போதகரை போய் பார்ப்போம்.
ஆ ஆமாண்டா. ஆ ஐயா
தம்பிங்களா, என்னப்பா ரொம்ப நேரமாக வெளியே வந்து டிஸ்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கு.
ஐயா ஒன்றும் இல்லையா, அதோ 25ஆம் தேதி டெக்கரேஷன் சொல்லியிருந்தீங்களே, அதுக்கு பண்ணலான்னு சொல்லிட்டு தான் ஐயா.
ஆ ஆமாம்ப்பா. சரிப்பா, என்ன ஸ்டேஜில் இருக்கு? டெக்கரேஷன்லாம் முடிஞ்சிடுச்சா? என்ன ஒன்றுமே ஆரம்பிச்ச மாதிரி தெரியலையே.
அதை விடுங்கய்யா, முக்கியமான ஒரு சந்தேகம் இருக்குது, அதை தீர்த்து வைங்க.
ஆ ஆ சொல்லுப்பா, என்ன சந்தேகம்?
இல்லையா, நாங்கள் வெளியே நின்று பசங்களுக்கு கால் பண்ணுற சொல்லி ஒரு பிச்சைக்காரர் ஒருத்தர் வந்தார்.
சரி
ட்ரெஸ்ஸு கேட்டார், எங்கள் ட்ரெஸ் எடுத்து தர முடியாது. அப்புறம் சாப்பாடு கேட்டார், கிறிஸ்மஸ்க்கு வான்னு சொன்னோம்.
சரி.
எங்களே பிச்சைக்காரன் சொல்லிட்டு போயிட்டான் அந்த ஆள்.
ஆ
அப்படி சொன்னால் கூட பரவாயில்ல, சர்ச்சுக்கு வராத அந்த பசங்க கூட கம்பேர் பண்ணி பேசிட்டாரு. நாங்கள் சர்ச்சுக்கு வரோம், டெக்கரேஷன் பண்ணுறோம், கடவுளுக்காண்டி எப்படி நிற்கிறோம், ஆனால் எங்களை போய் அவங்க கூட கம்பேர் பண்ணிட்டாரியா.
ஆ
மனசே கஷ்டமாக இருக்கியா.
சரிப்பா, உங்ககிட்ட சுத்தமாக காசே இல்லையாப்பா?
காசு இருக்கு, ஆனால் வீட்டில் துணி எடுக்கணும், எல்லாருக்கும் எடுக்கணும்யா, அதெல்லாம் இருக்குல்ல.
எங்களுக்கு ட்ரெஸ் எடுக்கணும்
துணி எடுக்க போக மிச்சம் உங்ககிட்ட காசு இருக்காப்பா?
இருக்குயா, பட் ஆனால்
மனசு இல்லை.
என்னை மன்னிச்சிடுங்கய்யா.
ஐயா. அப்படி இல்லை,
தம்பிங்களா, அது மட்டும் இல்லைப்பா, நம்ம டெக்கரேஷன் பண்ணுறது, சர்ச்சுக்கு ஓடி வர்றது ஓடி போகிறது அதெல்லாம் ஒரு விஷயம் இல்லைப்பா. நம்மக்கிட்ட ஒருத்தர் ஆகாரம்னு கேட்கும் போதுல, ஒரு பொருள்னு கேட்கும் போதுல, நம்மக்கிட்ட காசு இருந்தும் அதை நம்ம உதவிக்கு கொடுக்காம நம்ம தேவைக்கு அதிகமாக வச்சுருக்கோம்ல, அதுதாங்க பாவம். மற்றவங்களுக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம்? அவன் வேற ஏதோ கதையை சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு போயிடுவான். ஆனால் நீங்கள் வச்சிருந்தோம் இல்லைன்னு ஒரு ஏமாற்றம் சொல்லும்போது, ஆண்டவர் சமூகத்திலே இருந்துட்டு இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லும்போது மற்றவங்களுக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம் சொல்லுங்க?
சரிங்க, இனிமேல் இந்த தப்பை எதுவும் பண்ண மாட்டோம்யா, மன்னிச்சிடுங்கய்யா.
மன்னிச்சிருங்கய்யா, மன்னிச்சிருங்கய்யா.
உங்களால் முடிஞ்சதை எல்லாருக்கும் கொடுங்க, கொடுக்க முடியாதது எதுவும் இல்லை. ஒரு சின்ன விஷயம்னாலும் கொடுக்கலாம், தப்பு இல்லை.
சரிங்கய்யா, ஓகே.
சரிங்கய்யா, சரிங்கய்யா, சரிங்கய்யா,
சரிங்க, ஓகே.
சரி, எல்லா வேலையும் பார்த்து முடிச்சுட்டு அப்புறம் என்ன பாருங்க, நான் ஆஃபீஸ் ரூமில் இருக்கேன். சரிங்களா?
சரிங்க
சரிங்க சரிங்க,
பாய்.
ஐயா, சரிங்கய்யா, சரிங்க.
ஓகே.
ஆக்சுவலாக அந்த ஸ்கிட் அவல் தான் ஓவர். கை தட்டலாமே.
இந்த ஸ்கிட்டோட நோக்கம் வந்து கடவுளுக்காண்டி நம்ம சர்ச்சுக்கு வருது, ப்ரேயர் பண்ணுறது, அதுக்கப்புறம் சர்ச்சுக்கு நம்ம இது பண்ணுறது எல்லாமே ஓகே. ஆனால் அதை தாண்டி உண்மையான கிறிஸ்மஸ்ன்றது இல்லாதவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச உதவியை செய்கிறது. இந்த ரெண்டு பசங்க லைஃப்பில் வந்த மாதிரி பிச்சைக்காரன் எல்லா லைஃப்லேயும் வந்து சொல்லுவான்னு தெரியாது. ஆனால் இந்த ஸ்கிட்டு இப்போ உங்கள் லைஃப் எல்லாத்துலேயும் இருக்கும். அதனால் கிறிஸ்மஸ்க்கு நம்ம எடுக்கிறத தாண்டி அட்லீஸ்ட் ஒரு வேளை சாப்பாடாவது மற்றவங்க எல்லாருக்கும் வாங்கி தருவோம். நன்றி.
Thank you.